நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
தலைமை தேர்தல் கமிஷனராக ஞானேஷ்குமார் நியமனம். இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் இன்றுடன் ஓய்வு பெறுகிறார். இதனால் புதிய தலைமை தேர்தல் கமிஷனரை தேர்வு செய்வதற்காக பிரதமர் மோடி தலைமையிலான தேர்வுக்குழு கூட்டம் நேற்று டெல்லியில் நடந்தது. பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் அடுத்த தலைமை தேர்தல் கமிஷனரின் பெயர் இறுதி செய்யப்பட்டு ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டது. இதில் மூத்த தேர்தல் கமிஷனரான ஞானேஷ்குமாரை புதிய தலைமை தேர்தல் கமிஷனராக நியமிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. தலைமை தேர்தல் கமிஷனராக ஞானேஷ்குமார் நாளை பதவியேற்கிறார். இவர் 2029 ஜனவரி 26 வரை பதவியில் இருப்பார். புதிய தலைமை தேர்தல் கமிஷனர்தான் அடுத்த ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலை நடத்துவார். மூத்த IAS அதிகாரியான விவேக் ஜோஷி தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் 1989ஆம் ஆண்டு ஹரியானா கேடரைச் சேர்ந்த IAS அதிகாரி ஆவார்.
போக்சோ வழக்கில் சிக்கினால் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ் ரத்து. தமிழக அரசு அறிவிப்பு. தமிழக கல்வி நிறுவனங்களில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. பாலியல் குற்றங்கள் நடக்காமல் தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் உயர்நிலை ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட முடிவின்படி அரசு மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை அரசு வெளியிட்டுள்ளது. கல்வி நிறுவனங்களில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை மற்றும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும். போக்சோ வழக்கில் தண்டனை பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் இதர பணியாளர்களின் பள்ளி மற்றும் உயர்கல்வி சான்றிதழ்கள் தகுந்த விதிமுறைகளை பின்பற்றி ரத்து செய்யப்படும். கல்வி நிறுவனங்கள் ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத பணியாளர்களை நியமிக்கும் போது காவல்துறை சரிபார்ப்பு சான்று பெறுவது அவசியம். மாணவியர் பயணம் செய்யும் பள்ளி வாகனங்களில் பெண் உதவியாளர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். இருபாலர்கள் மற்றும் பெண்கள் பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களில் பெண் உடற்கல்வி ஆசிரியை நியமிக்கப்பட வேண்டும். விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், கல்வி சுற்றுலா போன்ற நிகழ்ச்சிகளுக்கு பெண் ஆசிரியர்களே மாணவியரை அழைத்துச் செல்ல வேண்டும். மாணவியர் விடுதிக்குள் வெளிநபர்கள் அனுமதிக்கப்படக்கூடாது. விடுதி பராமரிப்பு பணி பெண் விடுதி காப்பாளர்கள் மேற்பார்வையில் மட்டுமே நடக்க வேண்டும். அனைத்து பள்ளிகளிலும் முக்கியமான இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைப்பது அவசியம் என கூறப்பட்டுள்ளது.
திருப்பரங்குன்றத்தைப் போலவே கோவையிலும் எழுச்சி வரும். இந்துக்களுக்கு எதிரான அரசு முடிவுக்கு வரும். குண்டுவெடிப்பில் பலியானவர்களுக்கு புஷ்பாஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி கோவை ஆர்எஸ்புரத்தில் நடந்தது. இதில் பேசிய இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பிரிவினையை தூண்டும் வகையில் பேசியதாக வழக்கு பதியப்பட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இது தொடர்பாக ஆர்எஸ்புரம் காவல் நிலையத்தில் அவர் ஆஜராகி விளக்கம் அளித்தார்.
இன்றைக்கு நடக்கக்கூடிய அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கத்துக்கு சனி பிடிச்சிருக்கின்றது. குறிப்பாக ஏழரை சனி பிடிச்சிருக்கின்றது. 2026 இந்த ஏழரை சனி என்னன்னு காமிக்கும். 24ஆம் தேதி பெரியார் திராவிட கழகத்துக்காரரு நாமம் போட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். சிஎஸ்ஆர் கூட கொடுக்கல. இந்து முன்னணி அலுவலகத்து மீது வெடிகுண்டு வீசியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அதுக்கான சிஎஸ்ஆர் கொடுக்கல. துடியலூரில் முத்துசாமி கவுண்டர் வீதின்னு ஒரு தெரு இருக்குது. அந்த வீதியில் இவங்க வெள்ளிக்கிழமையானா பங்களாதேஷ் முஸ்லீம்கள் மற்ற முஸ்லீம்கள்லாம் சேர்ந்து அங்கே தொழுவு நடத்துகிறாங்க. பல தடவை மனு கொடுத்துருக்காங்க. கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்காங்க, கமிஷனர் அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு 14ஆம் தேதி நடந்த அந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருந்தேன். அதுக்காக இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணி நைட் 1 மணிக்கு வீட்டில் கொண்டு வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டு வந்திருக்காங்க. ஆஜரான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆஜராயிருக்கோம். இன்னும் தொடர்ந்து நாளைக்கு வரணும், நாளான்னைக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க இது பழிவாங்கும் நடவடிக்கை அப்படி தான் தெரியுது. இது மூலியமாக ஒரு எழுச்சி வரும். எப்படி வந்து திருப்பரங்குன்றத்தில் ஒரு எழுச்சி வந்ததோ, சென்னிமலையில் ஒரு எழுச்சி வந்ததோ, அது மாதிரி இந்த துடியலூர்லையும் கூட ஒரு எழுச்சி உருவாகிறதுக்கான இந்த அரசாங்கம் முயற்சி பண்ணுது. 2026 இந்த அரசாங்கம் காணாமல் போயிடும்.
பெண் போலீசாருக்கு பாலியல் தொல்லை, நோடல் அதிகாரிகள் விசாரணை. சென்னை மாநகர காவல்துறையில் வடக்கு மண்டல போக்குவரத்து இணை கமிஷனராக பணிபுரிந்த IPS அதிகாரி மகேஷ்குமார் பெண் போலீசாருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். வெளிச்சத்துக்கு வந்த இச்சம்பவத்தை காட்டிலும் பெண் போலீசாருக்கு பணியிடங்களில் பாலியல் தொல்லை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் போலீஸ் அதிகாரிகளின் முகாம் அலுவலகங்களில் பெண் போலீசாரை பணியமர்த்தக்கூடாது, ஏற்கனவே பணியமர்த்தப்பட்டிருந்தால் உடனடியாக விடுவிக்க வேண்டுமென கூடுதல் DGP Davidson Devasirvatham உத்தரவிட்டுள்ளார். அதன்படி மண்டல வாரியாக ஆய்வு செய்யப்பட்டு பெண் போலீசார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். அதேபோல் பெண் போலீசாருக்கான பாலியல் தொல்லை குறித்தும் விசாரணை நடக்கிறது. இதுகுறித்து பெண் போலீஸ் அதிகாரிகள் கூறியதாவது: பாலியல் தொல்லை குறித்து இதற்கு முன் வெளியில் சொல்ல முடியாத சூழல் இருந்தது. இப்போது சூழல் மாறிவிட்டது. பெண் போலீசாருக்கு எதிரான பாலியல் தொல்லை குறித்து விசாரிக்க காவல்துறையில் பிரிவு வாரியாக நோடல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் ரகசிய விசாரணை நடத்தி DGP மற்றும் விசாகா கமிட்டிக்கு அறிக்கை அளிப்பர். DSP சரகம் வாரியாகவும் நோடல் அதிகாரிகள் உள்ளனர். அவர்கள் மாவட்ட SPக்களுக்கு அறிக்கை அளிப்பர். IPS அதிகாரிகள் மீது இமெயில் வாயிலாகவும் DGPக்கு புகார் அளிக்கலாம் என்று உத்தரவிடப்பட்டுள்ளதாக கூறினர்.
நீட் தேர்வு விண்ணப்பம் தடுமாறும் அரசு ஆசிரியர்கள். MBBS, BDS படிப்புகளில் சேர நீட் நுழைவுத் தேர்வு தேசிய தேர்வு முகமையால் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. நடப்பு கல்வியாண்டு நீட் தேர்வு மே 4 நடக்கவுள்ளது. இதற்கான விண்ணப்ப பதிவு கடந்த 7 துவங்கியது. மார்ச் 7 வரை விண்ணப்பிக்க அவகாசம் உள்ளது. ஆனால் நடப்பு ஆண்டு விண்ணப்ப பதிவில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. ABC, ID புகைப்பட பதிவேற்றம், கையொப்பம், கைரேகை பதிவேற்றம் ஆகியவற்றில் பலமுறை எரர்களாக வருவதால் ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கும் பல மணி நேரம் போராட வேண்டியுள்ளது. பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் கூறியதாவது: நடப்பாண்டு நீட் விண்ணப்பத்தில் புது அம்சங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. தனியார் பயிற்சி மையங்கள், தனியார் பள்ளிகளில் பள்ளியிலோ வீட்டிலோ பதிவு செய்கின்றனர். அரசு பள்ளி மாணவர்கள் பள்ளியில் மட்டுமே பதிவேற்றம் செய்ய வேண்டியுள்ளது. இதன் விவரங்கள் குறித்து ஆசிரியர்கள் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக விண்ணப்பம் பதிவு செய்ய ஆசிரியர்களை தடுமாறுகின்றனர். விண்ணப்ப கட்டணம் செலுத்தவே தடுமாறும் அரசு பள்ளி மாணவர்கள் பிரவுசிங் சென்டர்களுக்கும் பல நூறு ரூபாய் செலவு செய்ய வேண்டியுள்ளது. அதனால் அனைத்து மாணவர்களுக்கும் பள்ளிகளில் விண்ணப்ப பதிவு செய்து தர அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினர். 10ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு அதிகாரிகளுக்கு அரசு அறிவுறுத்தல். தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் 28 முதல் ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நடக்கிறது. முன்னதாக வரும் 22 முதல் 28ஆம் தேதி வரை அறிவியல் பாட செய்முறை தேர்வு நடக்கவுள்ளது. செய்முறை தேர்வு முடிந்த பின் அனைத்து பள்ளிகளில் இருந்தும் மதிப்பெண் பட்டியல்களை மார்ச் 4க்குள் சம்பந்தப்பட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குநரிடம் ஒப்படைக்க மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து பள்ளிகளில் இருந்தும் மாணவர்களின் மதிப்பெண் பட்டியல் பெற்றவுடன் மாவட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர்கள் அலுவலகம் வாயிலாக www.dge.tn.gov.in என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாணவர்களின் செய்முறை தேர்வு மதிப்பெண்களும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர் உறுதி செய்ய வேண்டும். ஒரு மாணவர் விவரம் கூட விடுபடக்கூடாது. செய்முறை தேர்வை எந்த ஒரு புகாருக்கும் இடமளிக்காமல் சிறப்பாக நடத்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள், அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர்கள் நடவடிக்கை எடுக்குமாறு அரசு தேர்வுகள் இயக்குநர் லதா உத்தரவிட்டுள்ளார்.
ஆத்திரத்தில் கலெக்டர் கார் கண்ணாடியை உடைத்த இளைஞர், சுற்றி வளைத்தது போலீஸ். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே அமரப்பூண்டியைச் சேர்ந்தவர் கணேசன். சில ஆண்டுகளுக்கு முன் 3 சென்ட் நிலம் வாங்கினார். குடும்ப தேவைக்காக நிலத்தை வைத்து வங்கியில் கடன் கேட்க சென்றார். அப்போது வங்கி ஊழியர்கள் நிலத்துக்கு பட்டா இல்லை என்றனர். இது தொடர்பாக கணேசன் திண்டுக்கல் கலெக்டர் அலுவலகத்தில் பிப்ரவரி 10 நடந்த குறைதீர் கூட்டத்தில் நிலத்துக்கு தடையில்லா சான்று கேட்டு மனு கொடுத்தார். அதிகாரிகள் முறையாக விசாரிக்காத நிலையில் கணேசன் விரக்தியடைந்தார். நேற்று நடந்த குறைதீர் கூட்டத்திற்கு வந்த கணேசன் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாத அதிகாரிகள் மீது ஆத்திரத்தில் இருந்தார்.
மாலையில் கலெக்டர் அலுவலகம் வந்த கணேசன் கலெக்டர் காரின் முன்பக்க கண்ணாடியை கல்வீசி உடைத்தார். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் மற்றும் ஓட்டுநர்கள் கணேசனை சுற்றி வளைத்து பிடித்து தாடிக்கொம்பு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். கலெக்டர் கார் கண்ணாடியை உடைத்த பட்டதாரி வாலிபர் கணேசனை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
வாங்க, உள்ள போற வரைக்கும் எடுப்போம் வாங்க.